ஐ நா சபையை பத்தி நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஐநா சபையில அலுவலக மொழிகள் எத்தனை அப்படின்னா மொத்தம் ஆறு. இந்த கொஸ்டின் எங்க இருக்கு அப்படின்னா எயித்து புக்ல இருக்கு. ஆனா அலுவலக மொழிகள் ஆறு என்ன என்ன அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணல. பட் இப்ப லாஸ்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல ஐநா சபையோட அலுவலக மொழிகள் இல்லாதது எது அப்படின்ற மாதிரி கேட்டு வச்சிட்டாங்க. சோ கண்டிப்பா நம்ம அந்த ஆறையும் தெரிஞ்சுதான் ஆகணும். சோ ஃபர்ஸ்ட் எது அப்படின்னா French, Arabian, Chinese, English, Russian, Spanish. இந்த ஆறையும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஷார்ட்கட் சொல்றேன். ஃபேசர்ஸ். ஃபேசர்ஸ் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இது மறக்காது. ஃபேசஸ்ல எஃப்னா பிரெஞ்சு, ஏனா அரேபியன், சீனா சைனீஸ், ஈனா இங்கிலீஷ், ஆர்னா ரஷ்யன், எஸ்னா ஸ்பானிஷ். சோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த கொஸ்டின் மறக்காது. சோ ஐநா சபையோ சபையில உள்ள அலுவலக மொழிகள் மொத்தம் ஆறு. Shortcut faces. உங்களுக்கான கொஸ்டின், ஐநா சபைக்கான யூனிவர்சிட்டி எங்க இருக்கு? இது இப்ப லேட்டஸ்டா ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். கமெண்ட் பண்ணிட்டு போங்க.